யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். சரி, அப்போ நெகட்டிவ் எண்ணம்லாம் வரலாமா? நெகட்டிவ் எண்ணம் தப்பு இல்லையா? வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல். நிறைய ஆன்மீக சான்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? எண்ணம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காங்க, மனம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதெல்லாம் பொய்யா? எதுவும் பொய்யல்ல. அவங்க சொன்னதெல்லாம் என்னது? திங்கிங். எண்ணம் போல் வாழ்வுங்கிறது என்ன? உங்க திங்கிங் எப்படி இருக்குதோ அப்படிதான் உங்க வாழ்க்கை. உங்க thought எப்படி இருக்குதோ அப்படி வாழ்க்கை அல்ல. தாட்டை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வள்ளுவர் சொன்னதும் அதே தான். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல்ங்கிறதும் நம்முடைய திங்கிங்கை தான் சொல்லியிருக்காரு. நம்ம தாட்டுன்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம்? தானா சரியாகி போயிட்டு இருக்கிறது என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பிடிச்சி வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச thought எல்லாமே முடிஞ்சு போனது தான். தாட்னாவே என்னங்க? பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போனது தான். முடிஞ்சு போனதை பிடிச்சிட்டு தான் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அங்கே வேலை இல்லை என்ற அறிவு தான் ஞானம். அங்கே வேலை இல்லை என்ற கண்டுபிடிப்பு தான் ஞானம். இந்த கண்டுபிடிப்பு நமக்கு எந்த வகையில் வாழ்க்கைக்கு உதவுது? இந்த கண்டுபிடிப்பு பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் எல்லா சக்சஸும் அடையலாம். மனசு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்கும். ஏங்க இப்போ தான் மனசு சொன்ன பேச்சு கேட்காது, நீங்கள் எப்படி கேட்கும்? நீங்கள் தேவையில்லாத எல்லாமே கழிச்சிருங்க, தேவையானதை மட்டும் டெவலப் பண்ணுங்க. என்ன பண்ணும்? நீங்கள் அறிவு எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி அறிவு உங்கள் மனசு பின்னாடி வந்துடும். ஒரு பெரிய பாறாங்கலுக்குள்ளார அழகான சிலை ஒளிந்திருக்கிறது. தேவையான கல்களை அகற்றினால் போதும், தேவையான சிலை உள்ளேருந்து வந்துடும். அது மாதிரி தேவையில்லாத தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுருங்க. அதுக்கு பொறுப்பே சுமக்காதீங்க. பொறுப்பே எந்த பொறுப்பும் எடுக்காதீங்க, விட்டுருங்க. டோட்டலாக எப்படி தான் இருக்கும். தேவையானதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. தேவையான தாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து செயல்படுங்க. அப்போ என்ன ஆகிடும்? அதுதான் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கல்லுக்குள் இருக்கக்கூடிய சிலையை நம்ம அழகாக வடிச்சு எடுக்கிறோம். எல்லாத்துக்குமே நெகட்டிவ் thought வரும். அது பிடிக்காதவங்க இது வேண்டாம் வேண்டாம்னு அதையே பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை கண்டுக்காதவங்க அது அப்படிதான்பா வரும், இன்னைக்கு நேரத்தா வருது, பிறந்ததுலேருந்து வந்துட்டு தான் இருக்குது, வேலையை பாருன்னு பார்த்தோம்னா என்ன ஆகிடும்? எதுக்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கலையோ அது எல்லாமே என்ன ஆகிடும்? தானாக மறைஞ்சு போயிடும்.
இப்போ நெகட்டிவ் thought தேவையா தேவையில்லையா? நெகட்டிவ்னு பேர் கொடுத்ததே நாம தாங்க. அதுவும் தேவைப்படலாம், எல்லாமே தேவைப்படலாம். ஒரு ஸ்கூலில் இயற்பியல் வகுப்பு நடக்குது, ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் நடத்துது. அங்கே வந்து கேட்குறாங்க, ஒரு மோட்டார் சைக்கிளில் உள்ள பிரேக்கின் பயன்பாடு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு மாணவன் வந்து சொல்கிறான், வண்டியை நிறுத்துவதற்கு அப்படிங்கிறான். அந்த டீச்சர் வந்து இது example answer is correct but not exact, we need exact answer அப்படிங்கிறாரு. இன்னொரு மாணவன் எந்திரிக்கிறான், வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். This is also not exact answer, we need exact answer அப்படிங்கிறாரு. மூணாவது ஒரு மாணவன் சொல்கிறான், ஒரு மோட்டார் சைக்கிளில் வண்டியின் பயன்பாடு என்பது வண்டியை வேகமாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ உடனே சொல்கிற, this is the very exact answer. எந்த வண்டியில் பிரேக் கரெக்டாக இருக்குதோ அந்த வண்டி தான் உங்களால் வேகமாக ஓட்ட முடியும். நீங்கள் வேணால் ஓட்டி பாருங்கள், ஒரு வண்டியில் பிரேக்கை கழட்டிட்டு ஓட்டி பாருங்கள். ஸ்லோ சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல, அது மாதிரி ஓட்டுவோம். எங்கேயாவது விழுந்துட்டு என்ன பண்ணுவேன், பிரேக் பிடிக்க முடியாது. அது மாதிரி நமக்கு வரக்கூடிய இப்போ சில வண்டியில் பாருங்கள், வண்டியை வந்து விளம்பரம் பண்ணும்போது இந்த வண்டி ரொம்ப ஸ்பீடாக போங்கிறதுக்கே என்ன விளம்பரம் பண்ணுவான்னா, டிஸ்க் பிரேக் உள்ள வண்டி, நீங்கள் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகலாம். எதை சொல்லி எதை சொல்கிறாங்க? பிரேக்கை சொல்லி வண்டியினுடைய ஸ்பீடை சொல்கிறாங்க. இப்போ பாதுகாப்பாக போகிறதுக்கு பிரேக் வேணும் இல்லையா? நீங்கள் நாம் நெகட்டிவ் thought டுன்னு முத்திரை குத்துனதை கூட சில பாதுகாப்புக்கு தேவைப்படும். நீங்கள் கருகுமுன்னு இருட்டாக இருக்கக்கூடிய இடம் நீங்கள் போகிறீங்க, ஐயோ இந்த இடத்துல பயம் வருது. பயங்கிறது என்ன? நீங்கள் என்ன சொல்கிறோம்? நெகட்டிவ் தாட்டுங்கிறோம். இங்கே போனால் உளுந்துருவோம், உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குது, இல்லை புதார் இருக்குது அப்படின்னு வந்தவுடனே அந்த நெகட்டிவ் தாட்டுங்க சொல்கிறக்கூடிய பயம்தான் என்ன பண்ணுது? உதவிக்கு வருது. அப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்போ என்ன பயத்தை நிர்வாகம் பண்ணக்கூடாது. பயமே என்ன வரக்கூடாதுங்கிறத விட என்ன பண்ணலாம்? பயத்தை பயன்படுத்தி எச்சரிக்கையாக போகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம், ஒரு தடி எடுத்துக்கலாம், ரெண்டையும் பயன்படுத்தி பாதுகாப்பாக போகலாம். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கு, நமக்கு இந்த பயம் உதவிக்கு வந்துருக்குது. நாம் பயத்துக்கு எதிராக செயல்பட்டு பயத்துக்கு வரக்கூடாது வரக்கூடாது, பயம் உதவிக்கு வந்து போயிடுது. எப்போ நீங்கள் பயம் வரக்கூடாதுங்கிறீங்களோ அப்போ என்னவா இருப்பீங்க? பயமாக தான் இருப்பீங்க, வேலாவாது, உள்ள பதற்றத்தோடையே தான் இருப்பீங்க. நம்முடைய கவனம் என்பது செயல் பக்கம் திரும்பும்போது நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் thought டு கூட உதவிக்கு வந்ததாக மாறிடும். அப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ்னு thought டில் கிடையவே கிடையாது. எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம்.
நம்ம செயல் கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம அறிவு எங்கே வரணும்? வெளியே வந்துட்டால் போதும். ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து ஆன்மீகத்தில் பல ஆன்மீக அமைப்புக்கு போய் தேடி பல வகையான தியானங்கள் பண்ணிட்டு விபாசனா மட்டும் இதுவரை 7 முறை கலந்துக்கிட்டு எதுலேயுமே நிரந்தர தீர்வு கிடைக்காம எனக்கு ஐயா 2007 கிடைச்சாங்க. 2007 ஐயாவை சந்திச்சுட்டு இங்கே மனசளவில் எந்த வேலையும் இல்லை, அங்கே நமக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு எப்போ நம்ம அந்த கண்டுபிடிச்சோமோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய சக்ஸஸே வேறு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நான் வந்து ஃபேப்ரிக் எக்ஸ்போர்ட்டர், துணி தயாரிக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கேன். தயாரித்து நானும் டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், எக்ஸ்போர்ட்டருக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஆன்மீகம்லாம் போனால் எனக்கு பயம், டென்ஷன். ஏன்னா இந்த எங்கள் பிஸ்னஸில் வந்து ஒரு டைம் இருக்குது. 45 நாளில் துணியை கொடுத்தாகணும். அவன் கேட்குற குவாலிட்டியில் 45 நாளில் துணியை தயார் பண்ணி நான் விற்றாகணும், கொடுத்தாகணும். 45 நாளுக்கு மேலே போச்சுன்னா என் டேர்ம்ஸ் மாறி போச்சுன்னா அவன் சொல்கிற கண்டிஷன்லாம் கட்டுப்பட்டாகணும். விலை கம்மியாக கேட்பான், டிஸ்கவுண்ட் கேட்பான், ஏரில் போவோம், நிறைய லாஸ் ஆகும். இதனாலேயே இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு டென்ஷன், பயம், கோபம் எல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் வந்தால் என்ன ஆகும்? பிபி, சுகர் எல்லாம் வந்து மாட்டிக்குவோம். அப்போ நான் என்ன நினச்சேன்னா, இந்த உடம்பு கெட்டு போய் பணம் சம்பாதிக்கிற வேகத்தில் டென்ஷன், பயம், கோபத்தில் உள்ளே விட்டு நான் உடம்பு கெட்டு போய் கடைசியாக வந்து நோயாளியாக போகிறத விட தொழிலையே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். எனக்கு இந்த பயமும் வேணாம், டென்ஷனும் வேணாம், தொழிலையே பாதி ஆக்கிக்கலான்னு முடிவு பண்ணி நான் பண்ண பண்ண பிஸ்னஸையே குறைச்சி சிம்பிளாக பண்ணலாம்னு நினச்சேன். அப்போவும் எனக்கு இந்த டென்ஷன், கோபம், பயம் போகல, ஒன்றுமே பண்ண முடியல. ஐயா கிட்ட வந்து இந்த புரிதல் ஏற்பட்டவுடனே தான் நமக்கு உள்ள ஒரு வேலையும் இல்லை, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அறிவுக்கான வேலை வெளியில தான் அப்படின்னு வந்த உடனே இதே தொழில் தான் பண்ணேன். அப்போ எனக்கு பயமும் டென்ஷனும் வரலையானா வந்துச்சு. மனசு எல்லாம் பழசு என்ன வந்துச்சோ அதே வந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன், அதை கட்டுப்படுத்தவோ அதை மெயின்டைன் பண்ணவோ அதை ஆதரிக்கவோ எதுவுமே பண்ணல. அது என்ன வேணால் வந்துட்டு போகட்டும், நான் அது எது வேணால் வரட்டும், நமக்கு அங்கே வேலைன்னு முடிவு பண்ண உடனே எனக்கு உதவிக்கு வந்ததாக மாட்டிச்சு. ஒரு ஆர்டருங்க, ஒரு 10,000 மீட்டர் ஆர்டர் எனக்கு 45 நாளில் முடிக்கணும். சாயம் போடுறவங்க, நூலை சாயம் போடுறவங்க லேட் பண்ணிட்டாங்க. அவங்களே 25 நாள் எடுத்து, அவங்களுக்கு 10 நாள் தான் டைமு, 25 நாள் பண்ணிட்டாங்க. கலர் மேட்சும் சரியாக வரல, 25 நாள் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது எனக்கு 20 நாள் தான் இருக்குது. அதில் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கடைசியாக எனக்கு ஒரு 10 நாள் வேணும், இல்லை ஒரு வாரமாவது வேணும். அப்படி போச்சுன்னா இன்னும் இருக்கிறது ஒரு 5 நாள் தான். 5 நாளில் ஓட்டவே அந்த துணியாக பண்ணவே முடியாது. பயங்கர டென்ஷன், கோபம் அப்பயும் வந்துச்சு. என்ன பண்ணேன், டென்ஷனை நிர்வாகம் பண்ணல. அந்த கோபம் வந்தோன்னே என்ன பண்ணேன், ஒரு 10 தறிக்காரரை கூப்பிட்டேன். ஐயோ 10,000 மீட்டர் ஆர்டரு, வழக்கமாக வந்து 2500 மீட்டர் வார் போடுவோம், நீ 1000 மீட்டர் வார் போடு.
நான் உனக்கு கூலியை ஒரு 50% சேர்த்து கொடுத்துட்றேன் அப்படின்னு 1000 1000 மீட்டரை வார் போட்டு கொடுத்த உடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, மலை மலைன்னு முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் 44வது நாள் டிஸ்பேச் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படின்னு முடிஞ்சுச்சு. எனக்கு ஒரு வேளை அந்த இடத்துல பயமோ ஒரு டென்ஷனோ வரலன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன பண்ணுவேன், நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு நான் உட்காந்துட்டு கவனிக்காம விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், லாஸ் ஆயிருக்கும். ஆனால் எனக்கு கொடுத்த இந்த பயத்தையும் டென்ஷனையும் கொடுத்ததே யாரு? இறைவன் தான். அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை பயன்படுத்தி வெளியே வேலை செஞ்ச உடனே வேலை சக்சஸ் ஆயிடுச்சு. நான் அதை நிர்வாகம் பண்ணாதனால, அதுக்கு நான் பொறுப்பெடுக்காதனால வேலையை தூண்டி விட்டுட்டு அது என்ன ஆயிடுச்சு, அது மறைஞ்சிடுச்சு. ஏன்னா அதை நிற்காத, அதோட ஆயிலே அரை வினாடி தானே, அது போயிடுச்சு. ஏன் வேலை சிறப்பாயிடுச்சு. இப்போ நம்ம உதவிக்கு வந்ததை நம்ம என்ன நினைக்கிறோம், உபத்திரவமாக நினைக்கிறோம். இது எல்லாமே தேவைன்னா நம்ம என்ன பண்ணலாம், செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா ஒன்றுமே பணத்தில் விட்டால் போதும். அவர் விட்டுறது எப்படின்னு மட்டும் கேள்வி கேட்காதீங்க. இருந்தால் இருந்து போட்டுன்னு விடுறது தான் விடுறது, போகணும்னு விடுறது இல்லை. எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும்.